அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல நம்ம TNPSC Group 1, Group 2, Group 4 தேர்வுகளில் கேள்விகள் எப்படி இருக்கும், கொஷின் நேச்சர் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்க. இப்போ வந்து நம்ம கொஸ்டினோடைய நேச்சரை நம்ம மூணாக டிவைட் பண்ண முடியும். அதாவது easy question paper, moderate question paper, அப்புறம் டிஃபிகல்ட் கொஷின் பேப்பர் அப்படின்னு சொல்லி மூணா நம்மளால கொஷின் பேப்பருடைய அந்த ஸ்டாண்டர்டை நம்மளால செக்ரிகேட் பண்ண முடியும். பட் கொஷின் டைப் அப்படின்றது மெஜாரிட்டியா இந்த நாலு டைப்ல நம்மளால பிரிக்க முடியும். இந்த நாலு டைப்லையும் வரக்கூடிய கேள்விகளை நாம எப்படி அணுகணும், தென் இந்த நாலு டைப்பையும் நம்ம ஒன் பை ஒன்னா டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அதுதான் இந்த வீடியோவுடைய ஒரு நோக்கம். நீங்கள் வந்து குரூப் 4 தேர்வு எழுதுறீங்க அப்படின்னா அது வந்து ஒரு 10th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய ஒரு தேர்வு. இதே குரூப் 1 அப்படின்னு நீங்கள் போகும்போது டிகிரி ஸ்டாண்டர்ட் அப்படின்னா என்னன்னா கேள்விகளுடைய தன்மை, அதாவது இந்த ஸ்டாண்டர்ட் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி இருக்கும். கொஷினுடைய நேச்சர் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். அதை வந்து நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். நம்ம யூபிஎஸ்சி சிவில் சர்வீசஸ் எக்ஸாமே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதில் ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து 100 கேள்விகள் கேட்பாங்க. நான் ப்ரிலிமினரி எக்ஸாமை பற்றி பேசிகிட்டு இருக்கேன். அந்த 100 கொஷின்ஸில் 30 கேள்விகள் நீங்கள் எடுத்து பாருங்க, எந்த எக்ஸாம் வேணாலும் நீங்கள் எடுத்து பாருங்கள், ஒரு 30 கொஷின் வந்து ஒரு காமன் சென்ஸை ஜட்ஜ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். டிஃபிகல்ட்டாக, அதாவது யாருமே தொடவே முடியாது அப்படின்ற ஒரு நேச்சரில் ஒரு 30 கேள்விகள் வந்து அவங்க செட் பண்ணியிருப்பாங்க. அவங்க எந்த கோச்சிங் சென்டர் வேணாலும் படிச்சிருக்கட்டும், இல்லை எவ்வளோ புக்ஸ் வேணாலும் ரெஃபர் பண்ணியிருக்கட்டும், ஒரு 30 கேள்வியை யாராலையுமே டச் பண்ண முடியாது. அப்படி தான் சிவில் சர்வீசஸோட நேச்சர் இருக்கும். ஒரு 40 கேள்வி எப்படி இருக்கும்னா ஒரு மாடரேட்டாக இருக்கும். அதாவது கொஞ்சம் படிச்சிருக்கேன், உங்களுடைய ப்ரீ எக்ஸிஸ்டிங் நாலேஜை யூஸ் பண்ணியும் கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க்கு, அப்புறம் இந்த எம்சிக்யூ ஹேண்ட்லிங் ஸ்கில் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம கொள்குறி வகை வினாக்களை எந்த பார்வையில் நம்ம அணுகிறோம், அந்த மாதிரியான பேசிக்கான ஸ்ட்ராட்டஜிஸை யூஸ் பண்ணி நம்மளால அந்த 40% கேள்விகளை அணுக முடியும். அது வந்து ஒரு மாடரேட்டான கொஷின், அதாவது டிஃபிகல்ட்டாகவும் இருக்காது, ஈஸியாகவும் இருக்காது, அது மாதிரி இருக்கும். யூபிஎஸ்சியோடைய பேட்டர்ன் வந்து அப்படிதான் இருக்கும். tnpsc நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போல்லாம் சமீபத்தில் நடந்த தேர்வுகள்லாம் நம்ம எடுத்து பார்க்கும்போது யூபிஎஸ்சி எக்ஸாமுடைய பேட்டர்னில் அந்த ஸ்டாண்டர்டில் அவங்க கொஷினோடைய தரத்தை இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே போயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கொஷினோடைய நேச்சரை ப்ராடாக இந்த ஒரு 4 கேட்டகரியில் நம்மளால் கேட்டகரைஸ் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு இந்த 4 கேட்டகரியுமே நான் ஒன் பை ஒன்னாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அதை நல்லா புரிஞ்சுக்கிங்க. அதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டைப்பையும் ஒரு எக்ஸாம்பிள் மூலியமாக நாம் டிஸ்கஸ் பண்ணலாம். உங்களுக்கு கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் கிடைக்கும் இந்த நேச்சரில். இதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை நீங்கள் எடுத்து அந்த கொஷின் பேப்பரை நீங்கள் அனலைஸ் பண்ணும்போது நீங்கள் இதில் வெல்வர்ஸ்ட் ஆகிடுவீங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த டைரக்ட் கொஷின் அப்படின்னா என்னன்றதை பார்க்கலாம். இதை வந்து கேட்க போகிற கேள்விகள் எல்லாமே ரொம்ப நேரடியாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சயின்ஸ்லேருந்து ஒரு டெஃபினிஷன் ஒன்று கொடுத்துட்டு அதுக்கு ரிலேட்டடாக கொஷின் கேட்கலாம். பாலிட்டியில் ஏதாச்சும் ஒரு ஆர்டிக்கிளோடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு இது எதுக்கு சம்மந்தமாக வரக்கூடிய ஒரு ஆர்டிக்கல் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். For example, which article deals with amendment to the constitution அப்படின்னு ஒரு கொஷின் கேட்குறாங்கன்னா அதுக்கு ஆன்சர் வந்து ஆர்டிகல் 368. இது மாதிரி வந்து டேரெக்டாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ யூனிட் 6 நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா திருக்குறளை கொடுத்துட்டு அதில் நடுவில் எங்கன்னா வந்து ஃபில் இன் the blanks மாதிரி ஃபில் பண்ண சொல்லலாம். இல்லை திருக்குறளில் ஒரு வேர்டை கொடுத்துட்டு அதோடைய மீனிங் என்னன்னு கேட்கலாம். இதெல்லாம் யூனிட் 6 பேஸ் பண்ணி வரக்கூடிய கொஷின். அது மாதிரி நான் ஒரு மாடலுக்கு கொஷின் எடுத்திருக்கேன், பார்க்கலாம் அதை. செகண்டாக இருக்கிறது மேட்ச் the following base பண்ணி இருக்கக்கூடிய கொஷின். ஒரு மேட்ச் the ஃபாலோயிங்கில் கொஷின் எப்படி இருக்கும்னா, ஒரு உதாரணத்துக்கு லெஃப்ட் சைடில் வந்து எல்லா ஆர்கியாலஜிக்கல் சைட் ஒரு 4 கொடுத்துருப்பாங்க. கீழடி கொடுத்துருப்பாங்க, கொடுமணல் கொடுத்துருப்பாங்க, அப்புறம் அரிக்கமேடு கொடுத்துருப்பாங்க, ஆதிச்சநல்லூர் கொடுத்துருப்பாங்க. தென் இந்த ரைட் ஹேண்ட் சைடில் என்ன இருக்கும்னா ஏதாச்சும் ஒரு பாயிண்ட்டை இல்லை அதுக்கு தொடர்பான ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு ரைட்டில் கொடுத்துருப்பாங்க. நம்ம என்ன பண்ணோம்னா அது ரெண்டையும் மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் ஏதாச்சும் ஒரு இது அந்த ஆர்கியாலஜிக்கல் சைட்டு தொடர்பாக அது எந்த டிஸ்ட்ரிக்ட்ல வருது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கலாம் அந்த ரைட் ஹேண்ட் சைடில். இல்லை அதுலேருந்து கண்டுபிடிக்கப்பட்ட ஏதாச்சும் ஒரு முக்கியமான ஒரு இதை வந்து அவங்க லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க. நம்மளுடைய ரோல் வந்து என்னன்னா கரெக்டாக அதை லெஃப்டில் இருக்கிறதையும் ரைட்டில் இருக்கிறதையும் நம்ம சரியாக மேட்ச் பண்ணணும். அது மேட்ச் the following. மூணாவதாக இருக்கிறது அசர்ஷன் அண்ட் ரீசன். இது வந்து என்னன்னா கூற்று மற்றும் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரியான கேள்விகளையும் நம்ம பார்க்கலாம். நாலாவதாக இருக்கிறது ஸ்டேட்மெண்ட்டை பேஸ் பண்ணி வரக்கூடிய கொஷின். ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டு எது சரி எது தவறு, அப்படி இல்லாட்டி ஸ்டேட்மெண்ட் 1 வந்து ஸ்டேட்மெண்ட் 2 எக்ஸ்பிளைன் பண்ணுது இல்லை பண்ணலை, இது மாதிரி இருக்கும். அதை ஒன் பை ஒன்னாக நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நம்ம டைரக்ட் கொஷின் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், டைரக்ட் கொஷினில் வந்து ஒரு பாயிண்ட்டோ இல்லை ஒரு மீனிங்கோ இல்லை ஒரு ஃபில் இன் த பிளாங்க்ஸோ வந்து கொஷின் வந்து டைரக்டாக இருக்கும். அந்த டைரக்டாக இருக்கக்கூடிய கொஷினை வந்து நம்மள்கிட்ட ஆல்ரெடி இருக்கக்கூடிய அந்த நாலேஜை பேஸ் பண்ணி நம்ம அந்த கொஷினை நம்ம அணுக போகிறோம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். இப்போ இதுக்கு எக்ஸாம்பிளாக இந்த கொஷினை நம்ம எடுத்துக்கலாம். Which work refer to the war at Kalumalam அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்கோம். தமிழில் வந்து பார்த்தோம்னா கழுமலம் என்ற இடத்து போர் நிகழ்வை கூறுவது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதில் ஏபிசிடியை பாருங்க, அது வந்து 4 இலக்கியங்களை வந்து அதில் லிஸ்ட் அவுட் பண்ணியிருப்பாங்க. குறுந்தொகை, அகநானூறு, பரிபாடல், நற்றிணை அப்படின்னு. இதுக்கு வந்து நான் சரியாக ஆன்சர் பண்ணணும்னா எனக்கு அந்த கழுமலம்னா என்ன அப்படின்றது எனக்கு தெரிஞ்சிருக்கணும். அது எந்த இலக்கியத்தில் வருது அப்படின்றது நமக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் இந்த கேள்வியை நம்மளால ஆன்சர் பண்ண முடியும். இது மாதிரி இருக்கிறதெல்லாம் டைரக்டாக இருக்கும். அதாவது ஒரு கொஷினை நம்ம படிப்போம், அந்த கொஷினுக்கான ஆன்சரை நம்ம சூஸ் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து ஆப்ஷன் ரைட் ஆப்ஷன் வந்து பி, அகநானூறு தான் வந்து இந்த கழுமலம் அப்படின்ற இந்த போரை பற்றி அகநானூறு தான் வந்து சொல்லுது. இது மாதிரி வந்து டைரக்டா இருக்கும். இது மட்டும் இல்லாம கிரானாலஜிக்கல் ஆர்டர்ல கொஷின் கேட்பாங்க. இதே டைரக்ட்லே கிரானாலஜிக்கல் ஆர்டர். கிரானாலஜிக்கல் ஆர்டர்னா என்னன்னா அந்த கால வரிசைப்படி நடந்த நிகழ்வுகளை நாம சரியாக வந்து அந்த கால வரிசைப்படி அசெண்டிங்லேயோ இல்லை டிசெண்டிங்லேயோ கேள்வியிலே கொடுத்துருப்பாங்க. ஒன்று அசெண்டிங்கில் பண்ணுங்க, இல்லை டிசெண்டிங்கில் பண்ணுங்கன்னு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஹிஸ்ட்ரியிலலாம் இந்த மாதிரி கிரானாலஜி சார்ந்து இருக்கக்கூடிய கேள்விகள் அதிகமாக கேட்பாங்க. For example non cooperation movement, quit India movement, அப்புறம் தண்டி மார்ச், சிவில் டிசோபீடியன்ஸ் மூமெண்ட்டு, இது மாதிரி ஒரு 4 மூமெண்ட்டை வந்து அவங்க ஒரு ஷஃபிள் பண்ணி கொடுத்துருப்பாங்க கொஷினில். கொடுத்துட்டு எண்டில் உங்களை எப்படி கேள்வி கேட்பாங்கன்னா, இதை வந்து கால வரிசைப்படி arrange the following events in the chronological order அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்கன்னா, எந்த ஈவெண்ட்டை முதல்ல நடந்துச்சோ அந்த ஈவெண்ட்டை ஃபர்ஸ்ட் நம்ம போட்டு அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஈவெண்ட்டை நம்ம ப்ராஸ்பெக்டிவாக கரெக்டாக வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணுற மாதிரி வந்து இருக்கும். இதுதான் கிரானாலஜிக்கல் ஆர்டரை பேஸ் பண்ணி வரக்கூடிய கொஷின். இதே இந்த டைரக்ட் மெத்தட்லேயே சயின்ஸ்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு டெஃபினிஷனை வந்து கொடுத்துட்டு இப்போ ஸ்கேட்ரிங் ஆஃப் லைட்டுக்கு ஒரு எக்ஸாம்பிளை கொடுத்துருப்பாங்க. கொடுத்துட்டு ஏபிசிடியில் நம்ம சரியான ஒரு ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கிற மாதிரி இருக்கும். இப்படி தான் வந்து இந்த டைரக்ட் டைப் ஆஃப் கொஷின் வந்து இருக்கும். இது வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் தகுந்த மாதிரி வந்து அவங்க கேட்பாங்க. இப்போ ஹிஸ்ட்ரினா கிரானாலஜிக்கல் ஈவெண்ட்டை ரிலேட்டடாக இருக்கக்கூடிய கொஷின்ஸ் வந்து ரிப்பீட்டடாக வரும். இது வந்து யூனிட் 6க்கான ஒரு எக்ஸாம்பிள். இதுலேயே வந்து திருக்குறளில் கேட்குறாங்கன்னா ஒரு குறளை வந்து அவங்க கொடுத்துட்டு இன்பிட்வீனில் ஒரு ஃபில் இன் the blanks மாதிரி அவங்க கேட்பாங்க. இதெல்லாம் டைரக்டுக்கு ஒரு எக்ஸாம்பிள். ரெண்டாவதாக நம்ம பார்க்குறத மேட்ச் the following ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாம்பிள் நம்ம பார்க்கலாம். இது வந்து ஹிஸ்ட்ரியிலேருந்து நான் எடுத்திருக்கேன் இந்த கொஷின். இது வந்து இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ஒரு கொஷின் இது. இதை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய், ஜோதிபா பூலே, எம்ஜி ரனாடே, அப்புறம் டிகே கார்வே, இவங்கெல்லாம் வந்து நான் வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கொடுத்துருக்கோம். ரைட் ஹேண்ட் சைடில் என்ன இருக்குன்னா அவங்களுடைய வாழ் நாட்கள், அதாவது அவங்களோட ஸ்பேன், அது வந்து ரைட் ஹேண்ட் சைடில் இருக்குது. அதாவது எப்போ பிறந்த எப்போ இறந்தாங்க அப்படின்றத. இந்த 4 லீடரில் ஒரு லீடர் வந்து நமக்கு காமனாக தெரியும். அந்த லீடரை ஒமிட் பண்ணியிருக்க மாட்டோம், கண்டிப்பாக அந்த லீடரை பற்றி படிச்சிருப்போம். அவர் யாருன்னா ராஜாராம் மோகன் ராய், ஃபவுண்டர் ஆஃப் பிரம்மோ சமாஜ் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அவருடைய வாழ்நாள் வந்து இந்த 1772லேருந்து 1833. எனக்கு இந்த ஒரு லீடர் வந்து ஒரு பாப்புலரான ஒரு லீடரு. இவருடைய அந்த ஆயுட்காலம், அதாவது அவருடைய அந்த லைஃப் ஸ்பேன் வந்து 1772ல ஆரம்பிச்சு 1833ல முடியுது அப்படின்றது எனக்கு தெரிஞ்சிருச்சுனாலே இந்த சரியா ஆன்சர் பண்ணிட முடியும். அது எப்படின்னா, இப்போ ஏல ராஜாராம் மோகன் ராய் இருக்கு. அப்போ ஏக்கு என்ன சரியான ஆன்சர்னா 4 வந்து எனக்கு சரியான ஆப்ஷன். அப்போ ஏக்கு கீழே 4 எங்க வருதுன்னு பாருங்க, இங்க மட்டும்தான் வருது. சில மட்டும்தான் ஏக்கு 4 இருக்கு. ஸோ இதை நம்ம மார்க் பண்ணிக்கணும். பாக்கி இது எல்லாத்துலேயும் 1 1 1. அப்போ 1ன்னு வர்றது எல்லாமே தப்பு, 1ன்னு வர்றது எல்லாமே தப்பு. எங்க 4ன்னு வருதோ அதுதான் கரெக்டு. ஸோ எனக்கு பி ஜோதிபா பூலே பற்றி தெரியாது, எம்ஜி ரானடே பற்றி தெரியாது, டிகே கார்வே பற்றி தெரியாது. ஈவன் தோ வந்து எனக்கு பாக்கி இருக்கக்கூடிய 3 பர்சன் பற்றி எனக்கு தெரியல அப்படின்னா கூட ஒரே ஒரு ஆளை பற்றி தான் எனக்கு தெரியும். பட் அந்த டேட்டா வச்சு என்னையால இந்த கொஷினுக்கு சரியா ஆன்சர் பண்ண முடியுது. இதுதான் வந்து எலிமினேஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் இந்த எலிமினேஷன் ஸ்ட்ராட்டஜியை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது ஒரு 2 ஆப்ஷன் வந்து சேமா வந்திருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து நமக்கு ஒரே ஒரு ஆப்ஷனுக்கு 4ன்னு வந்துருந்துச்சு. இதை மட்டுமே வச்சு நம்ம சரியா எழுதிட்டோம். இப்போ பிக்கும் 4 இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல வந்து நாம ஒரு 50-50 சான்சஸ் இருக்கும் அந்த கொஷினுக்கு நாம சரியா எழுதுறதுக்கு. கேள்வியை அணுகும் போது கொஷினுக்கு ரைட்டாக நம்ம ஆன்சர் பண்ணுறதுக்கான ப்ராபபிலிட்டி அதிகமாகிட்டே போகும். இதை நம்ம மைண்டில் ஃபஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். இது எல்லாமே வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய கொஷின்ஸை நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். மேலும் நம்ம இந்த மேட்ச் the ஃபாலோயிங்லேயே நிறைய டைப் இருக்கு. இது வந்து ஒரு என்ட்ரி லெவல் கொஷின் மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். இது நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ஒரு ஆர்கியாலஜிக்கல் சைட்டை பேஸ் பண்ணி கொஷின் இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு மீடியமான ஒரு லெவலில் இருக்கும். தென் ஹையர் ஆர்டரில் உங்க கொஷின் எல்லாமே இந்த மேட்ச் the ஃபாலோயிங்கை பேஸ் பண்ணி கேட்பாங்க. கொஞ்சம் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை நீங்கள் அனலைஸ் பண்ணுங்க. பண்ணும்போது உங்களுக்கு அந்த கேள்விகள் பற்றின தன்மை வந்து உங்களுக்கு புரிய வரும். இப்போ நாம அசர்ஷன் அண்ட் ரீசன் பேஸ் பண்ணி வரக்கூடிய கொஷினை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். அசர்ஷன்னா கூற்று, ரீசன்னா காரணம். இப்போ இந்த கொஷினோடைய அசர்ஷனை படிங்க. Mughal empire declined rapidly after Aurangzeb's death அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது முகலாய சாம்ராஜ்யமானது அவுரங்கசீப் அவருடைய மறைவுக்கு பிறகு அழிவை நோக்கி சென்றது அப்படின்னு சொல்லி நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்க. அவுரங்கசீப்போடைய மறைவுக்கு பின்னாடி லேட்டர் முகல்ஸ் அப்படின்னு ஒன்று படிச்சிருப்போம். பட் ஈவன் தோ அந்த லேட்டர் முகல்ஸ் வந்தாலும் இவருக்கு பிறகு எந்த ஒரு ரூலர்ஸுமே எமினண்டா இருந்திருக்க மாட்டாங்க. ஸோ இந்த அசர்ஷன் வந்து ரைட் அப்படின்னு வந்து நாம ஃபிக்ஸ் பண்ணலாம். முகல் பேர் வந்து அவுரங்கசீப்போடைய மறைவுக்கு பின் வந்து அழிவை நோக்கி தான் அது வந்து சென்றுச்சு அப்படின்றது கரெக்ட் உண்மை. ரெண்டாவது ரீசனை படிங்க. Aurangzeb followed liberal policy like Akbar அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல வந்து எதை மீன் பண்ணுதுன்னா அவுரங்கசீப் வந்து ஒரு லிபரலான ஒரு பர்சனா அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்துருக்காங்க. இது வந்து தப்பு தான். ஏன்னா அவுரங்கசீப் பர்சன் வந்து எப்படின்னா அவர் வந்து ஒரு ரிலீஜியஸ்லி இன்டாலரண்ட் பர்சன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அவுரங்கசீப்பை. அதனால இந்த ரெண்டாவது காரணம் ரீசனுன்றது தவறு. சரிங்களா? இதை வந்து நான் படிச்சு பார்த்துட்டு நான் என்ன சொல்லிட்டேன், இந்த அசர்ஷன் கூற்று வந்து சரி, காரணம் வந்து தப்பு அப்படின்றத நம்ம இங்கேயே கேள்வியை படிச்சுட்டே நம்ம டிசைட் பண்ணிட்டோம். இப்போ இது ரிலேட்டடா இருக்கிற ஆப்ஷன்லாம் நீங்க படிச்சீங்கன்னா both A and R are true அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா கூற்றும் சரி காரணமும் சரி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு ஆர் எக்ஸ்பிளைன்ஸ் ஏ அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது காரணம் வந்து கூற்ற சரியா எக்ஸ்பிளைன் பண்ணுது அப்படின்னு சொல்லி அர்த்தம். இதே பில வந்து நீங்க பாத்தீங்கன்னா both A and R are true, அசர்ஷனும் correct ரீசனும் correct, but R வந்து சரியா எக்ஸ்பிளைன் பண்ணல ஏவை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம படிச்சோம்னா இது ரெண்டுமே தப்பு. ஏன்னா both A and R are ட்ரூன்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னா என்னது, ரெண்டுமே தப்பு தான். ஏன்னா ஒன்று தான் கரெக்ட், அதுவும் அசர்ஷன் மட்டும் தான் கரெக்ட். ஸோ ஆப்ஷன் சியை படிங்க, ஏ is true. ஆமா, ஏ வந்து ட்ரூ, அசர்ஷன் வந்து correct, but R is false, correct. இதுதான் கரெக்டான ஆப்ஷன். ஏன்னா ஆர் வந்து தவறாகுது, ஏ வந்து சரியாகுது. ஸோ இந்த கொஷினுக்கு சி தான் வந்து கரெக்டான ஆப்ஷன். இது வந்து அசர்ஷன் ரீசன் பேஸ் பண்ணி வரக்கூடிய கேள்விகளை ஃபர்ஸ்ட் நாம அசர்ஷனை படிக்கணும், ரீசனை படிக்கணும். நமக்கு அதை படிக்கும் போதே நம்மளுடைய ப்ரீ எக்ஸிஸ்டிங் நாலேஜை வச்சு எது சரி அப்படின்றத நம்ம புரிஞ்சுப்போம். சரி, கேள்வி இப்படி இல்லாம ரெண்டும் சரியா வருது, அப்ப நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ஏ வந்து ஆர் எக்ஸ்பிளைன் பண்ணுதா அப்படின்னு பார்க்கணும். கூற்று வந்து காரணத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுதா, அப்படி எக்ஸ்பிளைன் பண்ணிடுச்சுன்னா ஆப்ஷன் ஏ கரெக்ட். கூற்று காரணத்தை எக்ஸ்பிளைன் பண்ணல, ரெண்டும் வேற வேறையா இருக்கு அப்படின்ற பட்சத்துல ஆப்ஷன் பி வந்து சரியா வரும். அதாவது கூற்று காரணத்தை சரியா எக்ஸ்பிளைன் பண்ணல அப்படின்றத வரும் உங்களுக்கு ஆப்ஷனா. லாஸ்டா நம்ம பார்க்கறத statement based question. Statement based question அதாவது ரெண்டு ஸ்டேட்மெண்ட் வந்து உங்கள்கிட்ட கொடுத்துருப்பாங்க. அசர்ஷன் ரீசன்ல என்ன பண்ணாங்கன்னா அந்த கூற்று காரணத்தை விளக்குதா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இந்த இடத்துல ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டும் சரிதான். ஸ்டேட்மெண்ட் 1 வந்து ஸ்டேட்மெண்ட் 2வை சரியா எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கா அப்படின்ற மாதிரி வந்து கேள்வியை கேட்டிருப்பாங்க. இப்போ இந்த கேள்வியை நம்ம அணுகலாம். 1857 ரிவோல்ட், 1857 ரிவோல்ட்டை பத்தின கேள்வி இது. 1857 revolt had no participation from South India அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கொஷினை நம்ம படிக்கும் போது நமக்கு என்ன தோணும்? கண்டிப்பா வந்து சவுத் இந்தியாவிலேருந்து பார்ட்டிசிபேஷனே இல்லை அப்படின்னு தான் நமக்கு தோணும். நம்ம என்ன பண்ணுவோம்னா ஸ்டேட்மெண்ட் 1 வந்து ராங் அப்படின்ற நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடுவோம். பட் அப்படி இதை கொஷினை நம்ம அணுகக்கூடாது. கேள்வியை இன்னொரு வாட்டி படிங்க. 1857 revolt had no participation அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சுத்தமாக பார்ட்டிசிபேஷனே இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க கொடுத்துருக்காங்க. இந்த கேள்வியை வந்து சரி அப்படின்றத நம்ம சொல்லிட முடியாது, இது வந்து தவறு தான். ஏன்னா பார்ட்டிசிபேஷன்றது ஒரு குறிப்பிட்ட லெஸ் பார்ட்டிசிபேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. இந்த இடத்துல நோக்கு பதிலாக லெஸ் அப்படின்னு இருக்கு. Less participation, 1857 revolt had less participation from South India அப்படின்னா அப்போ இதை நான் சரின்னு சொல்லியிருப்பேன். பட் இந்த இடத்துல என்ன கொடுத்துருக்காங்க, ஹேட் நோ பார்ட்டிசிபேஷன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. பார்ட்டிசிபேஷனே கிடையாது, சுத்தமா இல்லை அப்படின்றாங்க. ஸோ சுத்தமா இல்லை அப்படின்றது தப்பு. அதனால ஸ்டேட்மெண்ட் 1 வந்து ராங் அப்படின்றத நம்ம கொடுத்துட்டோம். இந்த மாதிரி தான் வந்து கொஷின்ல வந்து விளையாடுவாங்க. அதாவது நோவு இல்லை ஒன்லி இல்லை என்ன பண்ணுவாங்கன்னா எல்ஸு நோ வேறு இது மாதிரியான வார்த்தைகளை வந்து போட்டு நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. இதை நம்ம நிறையா வாட்டி ரெண்டு வாட்டி நம்ம படிக்கும் போது தான் அதோடைய எக்ஸாக்ட் கான்டெக்ஸ்டே நமக்கு புரிய வரும். ஒன்லிலாம் கேள்வியில் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா அந்த கொஷினை இன்னொரு வாட்டி படிங்க. நோ இது மாதிரி பார்த்தாலும் அந்த கொஷினை இன்னொரு வாட்டி படிங்க. அதெல்லாம் ரொம்ப முக்கியம். கீவேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். எம்சிக்யூல கீவேர்ட்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதெல்லாம் ரெண்டாவதாக இருக்கிற ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் படிச்சீங்கன்னா the revolt was largely a northern and central India movement. இது வந்து கரெக்ட். கண்டிப்பா வந்து இந்த 1857 ரிவோல்ட் ஆனது எந்த ஏரியாவை ஃபோக்கஸ் பண்ணி இருந்துச்சுன்னா நார்த் இந்தியாவும் சென்ட்ரல் இந்தியாவும் ஃபோக்கஸ் பண்ணி நடந்த ஒரு ஈவெண்ட் தான் இந்த 1857 ரிவோல்ட் அப்படின்றது. டெல்லி, ஜான்சி இது மாதிரியான நார்தன் இந்தியா அண்ட் சென்ட்ரல் இந்தியாவை ஃபோக்கஸ் பண்ணி நடந்த ஒரு ஈவெண்ட் தான் இந்த 1857 ரிவோல்ட். இது வந்து கரெக்ட். ஏன்னா இதுல அவங்களே கொடுத்துட்டாங்க லார்ஜ்லி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, ஃபுல்லின்னு கொடுக்கல. லார்ஜ்லி அவங்களோட கான்ட்ரிபியூஷன் தான் இருந்துச்சு. மெஜாரிட்டி ஆஃப் the contribution வந்து நார்த் இந்தியாவும் சென்ட்ரல் இந்தியாவும் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்டு. ஸ்டேட்மெண்ட் 1 பொறுத்த வரைக்கும் நோ அப்படின்னு சொல்லி கொடுத்ததால நான் அந்த ஸ்டேட்மெண்ட் ஒன்னை தவறு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அசர்ஷன் ரிசர்ஷனுக்கு பார்த்த மாதிரியே தான் இந்த இடத்துல both 1 and 2 are correct, ரெண்டுமே கரெக்ட். 2 எக்ஸ்பிளைன்ஸ் 1, அதாவது ஸ்டேட்மெண்ட் 2 வந்து 1 எக்ஸ்பிளைன் பண்ணுது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. பி எப்படிங்க, both 1 and 2 are correct, but statement 2 வந்து ஸ்டேட்மெண்ட் 1 எக்ஸ்பிளைன் பண்ணல அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம பார்க்கும் போதே தெரிஞ்சிருச்சு, ரெண்டு ஸ்டேட்மெண்ட் நம்ம படிக்கும் போதே ஸ்டேட்மெண்ட் 1 வந்து ராங்கு, ஸ்டேட்மெண்ட் 2 வந்து ரைட் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த ஆப்ஷன் 1ஐயும் எலிமினேட் பண்ணிடலாம், ஆப்ஷன் 2ஐயும் எலிமினேட் பண்ணிடலாம். ஏன்னா ரெண்டுமே கரெக்டுன்னு கொடுக்குறாங்க, both 1 and 2 are correct அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ நான் பார்த்த மாத்திரத்திலே ரெண்டையும் எலிமினேட் பண்ணிட்டேன். இதுக்கான ஆப்ஷன் என்ன அப்படின்னா ஸ்டேட்மெண்ட் 1 ட்ரூன்றாங்க, அப்போ இதுவும் தப்பு தான். ஏன்னா ஸ்டேட்மெண்ட் 1 வந்து ஃபால்ஸ். அப்போ இதுக்கான ஆன்சர் வந்து option D is the right answer. இது மாதிரி தான் வந்து நம்ம கேள்விகளை அணுகணும். இப்போ சால்வ் பண்ண மாதிரி நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பரை நீங்கள் எடுங்க. எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரிய வரும் எப்படி டைரக்ட் கொஷின் இருக்கு, எப்படி மேட்ச் the ஃபாலோயிங்ல கொஷின் கேட்குறாங்க, எப்படி அசர்ஷன் ரீசன்ல கொஷின் வருது, ஸ்டேட்மெண்ட்ல எப்படி கொஷின் வருது அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். இது வந்து இது இல்லாம சப் டாபிக்ஸ் இருக்கு கொஷின்லேயே. எய்தர் அப்படின்னு சொல்லி ஒரு வேர்டு கொடுத்துருப்பாங்க ஆப்ஷன்ல. எய்தர்னா என்னன்னா இது இல்ல அது, அதாவது ஏஆர்பி ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு வந்து இருக்கலாம். எய்தர்னா நெய்தர் நார் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க, நெய்தர் ஏ நார் பி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்கன்னா இதுவும் அன்று அதுவும் அன்று, ரெண்டுமே தப்பு அப்படின்னா அதுக்கு போவோம். அதெல்லாம் வந்து இதுல இருக்கக்கூடிய சப் டாபிக்ஸ். எப்படி டைரக்ட் ஃபார்ம் ஆஃப் கொஷின்ல நான் ஒரு 2-3 சப் டாபிக் சொன்னேன். என்னென்னலாம் சொன்னேன், அந்த கிரானாலஜிக்கல் ஈவெண்ட்டு, சயின்ஸில் ஒரு டெஃபினிஷனை வச்சு வரக்கூடிய கொஷின் எல்லாமே அந்த டைரக்ட்ல வரக்கூடிய சப் டாபிக்னு பார்த்தோம். அதே மாதிரி இதுலேயும் நிறைய சப் டாபிக்ஸ் இருக்கு. அதெல்லாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ்ல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவுடைய நோக்கம் வந்து நம்ம மாணவர்களுக்கு அந்த கொஷினோடைய டைப் ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தெரியணும். இந்த டைப் தெரிஞ்சால் மட்டும்தான் previous year question paper analyse பண்ணும்போது அவங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். கொஷினோடைய நேச்சர் எப்படி இருக்கு அப்படின்றத பற்றின ஒரு ஐடியா, புரிதல் வந்து அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த 4 டைப்பையும் நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இது தொடர்பாக ஏதாச்சும் டவுட் இருக்கு அப்படின்ற பட்சத்தில் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்துக்கு ரொம்ப thanks. Thank you, thanks for வாட்சிங்.